அவருக்கு என் பற்றி ரொம்ப யோசனை இருந்தது. சில சமயம் சொன்னார், நான் போயிட்டு உன்னை யார் பார்க்குவாங்க அப்படின்னு கேட்டா, ஏன் கவலைப்படுறீங்க, கடவுள் இருக்காரு பார்த்துக்குவார், கவலைப்படாதீங்க, ஏன் கொடுத்து அதை மாதிரிலாம் அதெல்லாம் நடக்காது, சும்மா பேசாதீங்க அப்படின்னு.
ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. எப்படி பாத்துக்கிட்டாங்க கல்யாணத்துக்கு அப்புறமா விஷ்ணுவர்தன் சார் உங்களை? இல்ல நீங்க எப்படி பாத்துட்டீங்க? ரெண்டுமே சொல்லுங்க எனக்கு.
<laughs> எனக்கு அந்த கடவுள் வேற இல்லை, அவர் வேலை இல்லை, அந்த மாதிரி தான்.
<laughs> ரெண்டும் ஒண்ணுதான் உங்களை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், ஏன்னா அந்த கடவுள் ஆசீர்வாதத்தாலே தான் அவர் எனக்கு கிடைச்சது. நான் என்ன கேட்டேனோ அது கொடுத்தா கடவுள், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு அவங்ககிட்ட கேட்டது ஒன்று தான், எனக்கு எந்த மாதிரி ஹஸ்பண்ட் வேணும்னா அவர் முன்னால் நடக்கணும், நான் பின்னால் நடக்கணும், அவர் என்னை விட நல்லா படிக்கணும், அவர் பின்னால் நான் எப்பவுமே இருக்கணும். இது ஒன்று தான் கேட்டது, அப்படியே வச்சான்.
அது கிடைச்சிருச்சு. அது.